ஹிஸ்புல்லாக்களை ஈரான் அமெரிக்காவுக்குள்ள டிரெக்டா இறக்கி கொண்டிருக்காங்க. அமெரிக்காக்குள்ள வச்சு பல தாக்குதல்களை ஹிஸ்புல்லாக்களை வச்சு ஈரான் செய்யறதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க. யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய ஆதரவு பெற்ற STC அப்படிங்கிற படைகள் யமன்ல இருந்து முழுமையாக பின்வாங்கிட்டாங்க உடனடியாக அப்படின்னு பல தகவல்கள் வந்திருந்துச்சு. அது உண்மை இல்லை, அது வெறும் ஒரு வதந்தி தான். மிக முக்கியமான அறிவிப்பொன்றை வடகொரியா வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஈரான் மேல தாக்குதல் நடாத்தப்பட்டால் சமீபத்திய காலங்கள்ல ஒரு நாள்ல 4 கார்கோ பிளைன் வந்தது இதுவே முதல் முறையாகும் ரஷ்யாவுல இருந்து அப்படி என்றும் ஈரானினுடைய ஊடகம் சவுதி யமன் போர்டர்ல சவுதியினுடைய நிலப்பரப்புகள்ல சவுதியினுடைய ஆர்ம்ட் போர்சஸ் அதிகமாக இப்ப நிலைநிறுத்தப்பட்டிருக்காங்க. ஈரான்ல பெரிய அளவுல போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு. ஈரான் ரெண்டா பிளவுபட்டுட்டு கலவர பூமியாக ஈரான் மாறிக்கொண்டிருக்கு அப்படிங்கிற தகவல்களை அமெரிக்கா ஆதரவான ஊடகங்கள் இன்னைக்கு பெரிய அளவுல ஒரு பிம்பமாக பரப்பி கொண்டிருக்காங்க. ஹமாஸுக்கு 2 மாத காலம் நாங்க டைம் தாரோம், 2 மாத காலம் நேரக்கெடு விதிக்கும். ஹமாஸ் ஆயுதங்களை முழுமையாக களையணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா இந்த யுத்தம் மீண்டும் தொடங்கும். இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். நேற்று 31ஆம் தேதி நமக்கு பணிகள் கொஞ்சம் இருந்ததன் காரணத்தால நம்ம வீடியோ பதிவிடல. அதன் காரணத்தால 31ஆம் தேதி இன்று ஜனவரி 1ஆம் தேதி காலையில வரைக்கும் நடந்த விடயங்களை இந்த வீடியோல நம்ம எட் பண்ணியிருக்கோம். அந்த அடிப்படையில சவுதி அரேபியா யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய 2 முக்கியமான கப்பல்களை யமனினுடைய முகல்லா துறைமுகத்துல வச்சு தாக்குதல் செஞ்சிருந்தாங்க. அதன் பிறகு மத்திய கிழக்கினுடைய அரசியல் மாற்றங்கள்ல பல முக்கியமான திருப்பு முனைகள் ஏற்பட ஆரம்பிச்சிருந்துச்சு. சவுதி யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கு கடுமையான எச்சரிக்கை ஒன்று வழங்கியிருந்தாங்க. 24 மணித்தியாலத்துக்குள்ள உடனடியாக யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய படைகள் வாபஸ் பெற வேண்டும், யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கும் யமனுக்கும் இனி எந்த தொடர்பும் இல்லை அப்படிங்கிறத யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் அறிவிக்கணும் அப்படிங்கிற கடுமையான எச்சரிக்கை ஒன்றை சவுதி அரேபியா வெளியிட்டாங்க. இதனை தொடர்ந்து யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி உடனடியாக அறிக்கை ஒன்றை வெளியிடுறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இனிமேல் யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கும் யமனுக்கும் இடையிலான அனைத்து உறவுகளும் முற்று பெறுகின்றது, அனைத்து நடவடிக்கைகளும் முற்று பெறுகின்றது. இனி யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கும் யமனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க அறிவிச்சிருந்தாங்க. அதனை தொடர்ந்து பல செய்திகள் வந்திருந்துச்சு. என்ன அப்படின்னு சொன்னா, யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய ஆதரவு பெற்ற STC அப்படிங்கிற படைகள் யமன்ல இருந்து முழுமையாக பின்வாங்கிட்டாங்க உடனடியாக அப்படின்னு பல தகவல்கள் வந்திருந்துச்சு. அது உண்மை இல்லை, அது வெறும் ஒரு வதந்தி தான். சவுதியினுடைய கட்டளைகளை மீறியும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் யமன்ல இருந்து முழுவதுமாக பின்வாங்கியும் STC அப்படிங்கிற யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் பெக் பண்ணி கொண்டிருந்த இந்த படைகள் வந்து யமன்ல இருந்து வெளியிறங்கல்ல.
எங்களினுடைய கட்டுப்பாட்டின் கீழே இருக்கிற எந்த ஒரு இடங்களையும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக இந்த STC படைகள் நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. இப்ப சவுதி சொல்லிட்டாங்க, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் வெளியேறுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதை கேட்டு யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் அந்த அண்டே வித்ரோல் பண்றாங்க, எங்களுக்கு இனி எவனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. பட் இந்த STC Saudi சொன்னத்தையும் கேட்காம யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் சொன்னத்தையும் கேட்காம யமனுக்குள்ள தொடர்ச்சியாக நிலை கொண்டிருக்கிறதன் காரணம் எதுவாக இருக்கும்? நிறைய விடயங்களை இதை யோசிக்க வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே கிடையாது. என்னடா STCயை பெக் பண்ணி கொண்டிருக்கிறது இஸ்ரேலாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற பல சந்தேகங்கள் இருந்துச்சு. அதாவது யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் மட்டும் STCயை பெக் பண்ணாம யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் வந்து ஒரு 25% 75% STCயை பெக் பண்ணி கொண்டிருந்திருக்காங்க இஸ்ரேல். சோ இதன் காரணத்தால இப்ப சவுதியினுடைய ஆதரவு பெற்ற படைகளை போர்டர்கள், அதாவது சவுதி யமன் போர்டர்கள்ல அதிகப்படியான படைகளை இப்ப வந்து சவுதி குவிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. யமனுக்குள்ள சவுதி ஆதரவு பெற்ற பழங்குடியினரினுடைய படைகள் யமனுக்குள்ள இருக்கிற போர்டர்ல இருந்து கொண்டிருக்காங்க. அதே போன்று சவுதி யமன் போர்டர்ல சவுதியினுடைய நிலப்பரப்புகள்ல சவுதியினுடைய ஆர்ம்ட் போர்சஸ் அதிகமாக இப்ப நிலைநிறுத்தப்பட்டிருக்காங்க. மேபி வருங்காலங்கள்ல தொடர்ச்சியான ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம STC சவுதியை பெக் பண்ணி இருக்கிற படையினருக்கும் இடையில யமனுக்குள்ள தொடர்ச்சியாக பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கு. யமனினுடைய பதற்றம் தணிஞ்சிட்டு அப்படிங்கிற செய்தி வதந்தி. சோ இவங்களுக்குள்ள இந்த அளவுக்கு பெரிய அளவுல பிரச்சனை போய்கொண்டிருக்கக்குள்ள இந்த பிரச்சனை சம்பந்தமாக ஹவுத்திகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்த வேண்டாம். இரண்டு ஆக்கிரமிப்பாளர்களுக்கு இடையில நடக்கிற பிரச்சனை, இதுக்குள்ள நாங்க தலையிட தேவையில்லை. கரெக்ட். என்னடா ஹவுத்திகள் வந்து இந்த நேரங்கள்ல இதுக்குள்ளே யாருக்கும் சார்பாக இல்லாம இருக்கிறது தான் ஹவுத்திகளுக்கு இதுல நல்ல. யமனினுடைய தகவல்கள் இவ்வாறு இருக்கக்குள்ள அடுத்தே பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, ஈரான்ல பெரிய அளவுல போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு. ஈரான் ரெண்டா பிளவுபட்டு கலவர பூமியாக ஈரான் மாறிக்கொண்டிருக்கு அப்படிங்கிற தகவல்களை அமெரிக்கா ஆதரவான ஊடகங்கள் இன்னைக்கு பெரிய அளவுல ஒரு பிம்பமாக பரப்பி கொண்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நாம ஈரான்ல என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னு சொல்லி நாம பார்க்கத்தானே வேணும். ஈரான்ல இந்த போராட்டம் எப்படி ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து ஈரான்ல குறிப்பாக தெஹரான்ல நீர் பற்றாக்குறை இருக்கு. அது மட்டும் இல்லாம பண வீக்கம் அதிகரிச்சிருக்கு. இந்த பண வீக்கம் மற்றும் பொருளாதாரத்தில் ஏற்பட்ட சிக்கலின் காரணமாக மக்களினுடைய அன்றாட வாழ்வியல் நிலை கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 1979ஆம் ஆண்டிலிருந்து ஈரான் எதிர்கொண்டிருக்கிற பிரச்சனை தான் இது கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த போராட்டங்களை வந்து தெஹரான்ல இருக்கிற வர்த்தகர் சங்கங்கள் ஒரு சிறிய அளவுல ஒரு போராட்டம் ஒன்று தெஹரான்ல நடந்திருக்கு. இதுதான் தெஹரான்ல நடந்த பிரச்சனை. இதுக்கு ஈரானிய அரசு இன்னைக்கு அறிக்கைகளை வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, போராட்டம் நடத்துவது ஜனநாயக உரிமை, அதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது மட்டும் இல்லாம ஈரானுக்குள்ள பண வீக்கம் இருக்கு, அதை ஒப்புக்கொள்றோம், கவர்மெண்ட் அதை பொறுப்பெடுக்குது. போராட்டம் நடத்துவதற்கு எந்த அளவுக்கு சுதந்திரம் இருக்கின்றதோ அதே போன்று வன்முறையற்ற போராட்டமாக இது இருக்கணும். இது வன்முறையை தூண்டிச்சு அப்படி என்று சொன்னா கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் ஈரானினுடைய அரசாங்கம் இந்த தகவலை வெளியிட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்துக்குள்ள சேர்ந்து இஸ்ரேல் ஒரு கேம் ஒன்று அமைக்கிறதுக்கு பார்த்திருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, மொசாட் ஏஜென்ட்ஸ் வந்து உலகம் ஃபுல்லா இருக்காங்க, நமக்கு தெரியும். அந்த அடிப்படையில ஈரானுக்குள்ளதான் இப்ப, அதாவது உலகத்துல எல்லா இடத்துலயுமே ஒர்க் பண்றதோட மொசாட் ஏஜென்ட்ஸ் இப்ப வந்து ஈரானுக்குள்ள தெஹரானுக்குள்ள மேக்சிமம் வேலை செஞ்சு கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில இந்த போராட்டத்தை சாக்காக பயன்படுத்தி எக்ஸ் வலைத்தளங்கள்ல பாரசீக மொழியில, பெர்ஷியன் மொழியில, ஈரானினுடைய தேசிய மொழியில எல்லாருமே வீதிக்கு வாங்க, ஈரானினுடைய கவர்மெண்ட்டுக்கு எதிராக போராடுவோம், இது அறவே சரியில்லாத ஒரு கவர்மெண்ட், பண வீக்கம் அதிகமாக ஏற்பட்டிருக்கு, மக்கள் வாழ்றதுக்கு வழி இல்லை அப்படி என்று பல பிரச்சாரங்களை ஒரு பக்கம் செஞ்சு கொண்டிருந்தாலும், இன்னொரு புறமாக இஸ்ரேலிய ஆதரவு பெற்ற முக்கியமான சில நிறுவனங்களை வச்சு உங்களுக்கு என்ன தேவை என்றாலும் நாங்க செய்யறோம், உங்களுக்கு தேவையான அனைத்து நிதி உதவிகளை நாங்க செய்யறோம், நீங்க உடனடியாக வீதிக்கு வாங்க, போராட்டத்தை பெரிதுபடுத்தக்கூடிய நடவடிக்கைகள்ல சமூக ஊடக பிரச்சாரத்தை இஸ்ரேல் செஞ்சு கொண்டிருந்தாங்க. அதுக்கு எதிரான நடவடிக்கைகளை ஈரான் செஞ்சு கொண்டிருக்காங்க. ஈரானினுடைய போராட்ட களம் இவ்வாறு இருக்க, அடுத்தது யுத்த களம். கடந்த 24 மணித்தியாலத்துக்குள்ள மட்டும் கிட்டத்தட்ட 4 ரஷ்யா விமானங்கள், அதாவது கார்கோ விமானங்கள் ஈரானை வந்து அடங்கியிருக்கு. இந்த கார்கோ விமானங்கள்ல முழுமையாக ரஷ்யாவினுடைய ஆயுதங்கள், ரஷ்யாவினுடைய தொழில்நுட்பவியல் கருவிகள் உட்பட ஈரானுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம சமீபத்திய காலங்கள்ல ஒரு நாள்ல 4 கார்கோ பிளைன் வந்தது இதுவே முதல் முறையாகும் ரஷ்யாவுல இருந்து அப்படி என்றும் ஈரானினுடைய ஊடகம் உறுதிப்படுத்தி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஈரான் யுனைடெட் நேஷன்ல ஒரு கடிதம் ஒன்று கொடுத்திருக்காங்க. என்ன கடிதம் அப்படின்னு சொன்னா, ஐநா சாசனத்தின் அடிப்படை அத்துமீறலை அமெரிக்கா செய்துள்ளது. அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தாருன்னு சொல்லி போன வீடியோல நம்ம பார்த்திருந்தோம். ஈரான் பலஸ்டிக் மிசைல தொடர்ச்சியா செஞ்சா ஈரானுக்கு தாக்குதல் நடத்தலாம், அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி பப்ளிக்காவே வந்து அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிச்சிருந்தார். இது இறையாண்மை மீறலாகும், இது ஐநா சாசனத்தினுடையது மீறலாகும், உடனடியாக ஐநா அமெரிக்காவை கண்டிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஐநாவுக்கு ஈரான் கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்க. இது ஒரு புறமாக இருக்க, அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து நெத்தன்யாகு அமெரிக்காவுல இருந்துக்கு ஈரானுக்கு எதிரான பிரச்சாரங்களை தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஆபத்து ஏற்பட இருக்கு ஈரானால. அது எப்படி ஏற்பட இருக்கு தெரியுமா? ஹிஸ்புல்லாக்களை ஈரான் அமெரிக்காவுக்குள்ள டிரெக்டா இறக்கி கொண்டிருக்காங்க. அமெரிக்காக்குள்ள வச்சு பல தாக்குதல்களை ஹிஸ்புல்லாக்களை வச்சு ஈரான் செய்யறதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வெனிசுவேலாவுக்கு நேரடியாக ஈரான் உதவி செய்து வெனிசுவேலாவுல இருந்தும் அமெரிக்காவை தாக்குவதற்குரிய அனைத்து நடவடிக்கைகளையும் ஈரான் செய்யுது அப்படிங்கிற கருத்தை நெத்தன்யாகு வச்சிருக்கார். நம்ம பழைய வீடியோக்கள் என்ன சொல்லியிருந்தோம்? ஃபைல் கட்டு கட்டு கணக்குல கொண்டு போறார் நெத்தன்யாகு அமெரிக்காவுக்கு. எதுக்காக? அமெரிக்காவுக்கு ஈரானால் ஆபத்து இருக்கு அப்படிங்கிறத நிரூபிக்கணும். இஸ்ரேலுக்கு பாதிப்பு அப்படிங்கிறத விட அமெரிக்காவுக்கு பாதிப்பு அப்படிங்கிற பிம்பத்தை அமெரிக்கா மக்கள் மத்தியில ஏற்படுத்தினா தான் இஸ்ரேலோட சேர்ந்து ஈரானுக்கு எதிரான தாக்குதல் அமெரிக்கா செய்யறதுக்கு அமெரிக்கா மக்கள் அனுமதிப்பாங்க. இல்லாட்டி அமெரிக்கா ஃபுல்லா போராட்டம் வரும். ஆக அமெரிக்கா மக்களுக்கான பிரச்சாரங்கள் ஒன்றாகவும் இவைகள் கருத்தில் கொள்ளப்படுது. நெத்தன்யாகுவினுடைய கருத்துக்கள் இவ்வாறு இருக்கக்குள்ள மிக முக்கியமான அறிவிப்பொன்றை வடகொரியா வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஈரான் மேல தாக்குதல் நடாத்தப்பட்டால் அது ஆசியா நாடுகளினுடைய பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கும். ஆக இது பிராந்தியம் தாண்டி பல நாடுகள் இந்த யுத்தத்துக்குள்ள வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, இன்கேஸ் அமெரிக்கா ஈரானை தாக்கினால் அப்படிங்கிற அறிவிப்பை வடகொரியா வெளியிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, SDF சிரியாவுல ஒன்றிணைத்து அகமட் அல் ஷஹ்ராவினுடைய ஆட்சியை சிரியா முழுவதும் விரிவுபடுத்தி ஒற்றை ஆட்சியின் கீழே முழு சிரியாவும் ஒன்றாக பயணிக்கணும் அப்படிங்கிற ஏற்பாட்டில துருக்கி பல நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக சிரியாவுக்குள்ள செஞ்சு கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில SDF இன்னைக்கு இது சம்பந்தமா கருத்துக்களை வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, எங்களுக்கு வந்து அல் ஷஹ்ராவினுடைய கவர்மெண்டோட சேர்ந்து பயணிக்கவே முடியாது, சிரியா ஒற்றை ஆட்சியின் கீழே ஒரு பொழுதும் பெறாது, SDF அல் ஷஹ்ராவினுடைய கவர்மெண்டும் ஒன்றிணைந்து கூட்டாட்சி நடத்தினாலே தவிர சிரியாவுக்குள்ள ஒரு ஸ்திரமான ஆட்சித்தன்மை நிலவ முடியாது அப்படிங்கிறத SDF இன்றைக்கு வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே துருக்கி சொல்லியிருந்தாங்க, SDF Ahmed அல் ஷஹ்ராவோட சேரணும், அப்படி சேரலன்னு சொன்னா நாங்க அடிப்போம் அப்படின்னு துருக்கி சொல்லியிருந்தாங்க SDF. அந்த அடிப்படையில இந்த செய்தி துருக்கிய மேலும் கோபத்துக்குள்ளாக்கி இருக்கு. அடுத்தது வந்து இப்ப நாம காசாவுக்குள்ள என்டர் ஆகலாம். ஹமாஸ் போராளிகளினுடைய ஆயுதங்களை களைய வைக்கணும், எப்ப களைய வைக்கிற, எப்படி களைய வைக்கிற அப்படிங்கிற பலத்த பேச்சுவார்த்தைகள் இப்ப அமெரிக்காவுக்குள்ள நடந்து கொண்டு வருது. அந்த அடிப்படையில டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் நெத்தன்யாகு ஆகியவர்களுடைய சந்திப்பின் பின்னர் நெத்தன்யாகு முக்கியமான கருத்தை வெளியிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, ஹமாஸ் உடனடியாக ஆயுதங்களை களையணும். அதாவது ஹமாஸுக்கு 2 மாத காலம் நாங்க டைம் தாரோம், 2 மாத காலம் நேர கெடு விதிக்கும், ஹமாஸ் ஆயுதங்களை முழுமையாக களையணும். அப்படி இல்ல அப்படின்னு சொன்னா இந்த யுத்தம் மீண்டும் தொடங்கும். இரண்டாம் கட்ட யுத்த நிறுத்தத்துக்கு போற அப்படின்னு சொன்னா ஹமாஸ் முழுமையாக ஆயுதங்களை களைஞ்சா மட்டும்தான் இரண்டாம் கட்ட யுத்த நிறுத்தத்துக்கு நாங்க போவோம் அப்படின்னு சொன்னா காசாவுக்குள்ள இருக்கிற படைகளை நாங்க வெளியிறக்க மாட்டோம். ஹமாஸ் முழுமையாக ஆயுதங்களை களையணும், சுரங்கம் எல்லாத்தையும் அழிக்கணும், அழிச்சு போட்டு மொத்தமாக இஸ்ரேல கையில காசாவை கொடுக்கணும். இப்ப வந்து நான் மீண்டும் சொல்றேன், பேச்சுவார்த்தையினுடைய மத்தியஸ்த நாடுகளாக இருந்த கத்தார், ஈஜிப்ட், டர்க்கி இந்த 3 நாடுகளும் ஹமாஸுக்கு தாக்குதல் செய்யுமாக இருந்தால் இஸ்ரேல் ஹமாஸுக்கு ஆதரவாக வந்தே ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அது மட்டும் இல்லாம நெட்டன்யாகு மேலும் சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னு சொன்னா, ஹமாஸ் கிட்ட கிட்டத்தட்ட 60,000க்கு மேற்பட்ட AK துப்பாக்கிகள் இருக்கு. நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் நீளத்தில சுரங்கங்கள் இப்பயும் ஆக்டிவ்ல இருக்கு. இது எல்லாத்தையுமே முழுமையாக ஹமாஸ் அழிச்சா மட்டும்தான் ஒரு நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்படும் அப்படின்னு நெட்டன்யாகு சொல்லியிருக்கார். பட் இதுக்கு ஹமாஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஜெருசலத்தை தலைமையாக கொண்ட சுதந்திர பாலஸ்தீனம் உருவாக்கப்படாமல் ஒரு பொழுதும் ஹமாஸ் ஆயுதங்களை முழுமையாக தரையில் போடாது, முழுமையாக கீழே வைக்காது அப்படிங்கிறதையும் உறுதியாக ஹமாஸ் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக இன்னைக்கு வந்திருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்காக வழங்கியிருக்கோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்கள். இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.